அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி நான்காம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு கடகலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கீங்க, அதுல இருந்து மீண்டு வரவே முடியல, முக்கியமா கடன் பிரச்சனை நிறைய இருக்கு, அதுக்கு என்ன வழி பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும்னு தெரியாம இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் எந்த நிகழ்வும் உங்களுக்கு முழுமையாக காணப்படாது. அமைதியாக இருப்பது, ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு சிறப்பானது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றம் குறைந்து காணப்படும். பணி சுமை அதிகமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது கட்டுப்பாடு இழப்பீர்கள். இதனால் விவாதம் ஏற்படலாம். இது இருவருக்கும் இடையே காணப்படக்கூடிய அன்பை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாகவே இருக்கும். எதிர்கால தேவைகளுக்காக ஒவ்வொரு பணமும் சேமிப்பது சிறப்பானது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வேடிக்கையும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும் நாளாக அமைகிறது. மொத்தத்தில் இன்று மகிழ்ச்சி காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சமநிலை அணுகுமுறை பராமரிப்பீர்கள். உறவில் நல்லிணக்கம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமாகவும் உங்களுக்கு சாதகமான நாளாகவும் அமைகிறது. நீங்கள் சிறிது பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நேர்மறையான ஆற்றல் உங்களிடம் காணப்படும். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. நீங்கள் அமைதியான சூழ்நிலை காணப்படும் நாளாக அமையலாம். அனுசரணையான மனநிலை காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் திருப்தியை கொடுக்கும். குறைவான முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அணுகுமுறையில் அர்ப்பணிப்பு காணப்படும். இந்த போக்கின் காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்பத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இதனால் சேமிப்பது கடினமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி மூலமாக ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்கலாம். கடகம் ராசி நண்பர்களே, எந்த விஷயத்தையும் இன்று சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று பொறுமையுடனும் அமைதியுடனும் இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் முன்னேற்றம் உங்களுக்கு தருவதாக இருக்கலாம். பணிகளை திறம்பட ஆற்ற அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நீங்கள் அதிக சொந்தம் கொண்டாடுவீர்கள். இது உறவின் மகிழ்ச்சியை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. எனவே எதிர்காலத்திற்காக சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. காய்ச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நேர்மறையான வகையில் உங்களுக்கு மனநிலை காணப்படுகிறது. ஆன்மீக ஈடுபாடு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழலில் பலன்கள் கலந்து காணப்படும். நீங்கள் திறம்பட செயலாற்ற கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியை பராமரிக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படுகிறது. அதற்கு ஏற்றபடி திட்டமிட்டு பணத்தை பயன்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த பொறுத்தவரை இன்று முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பதட்டத்தை குறைத்து ஆரோக்கியத்தை பராமரியுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விழிப்புணர்வு பராமரிக்க வேண்டிய நாளாக அமைகிறது. வீட்டில் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்புகள் இன்று காணப்படுகிறது. இன்று திட்டமிட்டு செயல்பட்டால் அனைத்தும் சிறப்பாக செய்ய முடியும். பணியை பொறுத்தவரை இன்று மும்முரமாக நாளாக அமைகிறது. சிறந்த செயல்திறனுக்கு நீங்கள் கூடுதல் முயற்சிகள் எடுக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. உறவு சுமூகமாக இருப்பது உங்கள் கையில் தான் உள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி ஸ்திரமானதாக இருக்காது. நீங்கள் பணம் வீணாகாமல் தடுக்க சாதுரியமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனை காணப்படலாம். ஒவ்வாமை காரணமாக தொண்டையில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். உங்களுடைய முயற்சி மூலமாக வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். சாதகமான பலன்கள் அளிக்கும். நீங்கள் திருப்தியாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை சகஜமாக இருக்க வேண்டும். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நேர்மறை போக்கின் காரணமாக உறவில் நல்லிணக்கம் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். எதிர்பாராத பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உறுதியும் உற்சாகமும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விளைவுகளை எண்ணி வருத்தப்படுவதை விட அமைதியாக இருப்பது சிறப்பு. அதிர்ஷ்டமற்ற நிலையை இன்று சமாளிக்க நீங்கள் நம்பிக்கையோடு இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தமான பயணம் மகிழ்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பயணத்தின் போது தேவையற்ற பதட்டங்கள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் துணையுடனான உறவு பாதிக்கும். இதனை எளிதாக எடுத்துக்கொண்டு அமைதியாக இருக்க வேண்டும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலையில் உங்களுக்கு பண இழப்பிற்கான சாத்தியம் காணப்படுகிறது. எனவே பணத்தை கையாளும் போது கூடுதல் கவனம் வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியமாக இருக்க நம்பிக்கையை மீட்டெடுக்க வேண்டும். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாளை நீங்கள் நன்கு அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. நேர்மறை எண்ணங்களை வளர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக ஆற்ற சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம். கொள்கைகளை பின்பற்றுவதன் மூலமாக நன்மை பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சிறிய விஷயங்களையும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். துணையுடன் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்வது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சுமூகமானதாக இருக்காது. குடும்பத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்கலாம். என்றாலும் பாதுகாப்பின்மை உணர்வு உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. கடினமான பணிகளை கூட எளிதாக முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் திருப்தியான நிலையை உணர்வீர்கள். திறமையாக இன்று மேல் அதிகாரிகள் உங்களுக்கு இருப்பதாக பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாகவும் நல்லுறவு காணப்படும் நாளாகவும் அமைகிறது. துணையை பற்றி நேர்மறையான அன்பான எண்ணம் கொண்டிருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை முன்னேற்றம் காணப்படுகிறது. சீரான நிதி நிலைமை காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. இன்று ஒழுக்கமான போக்கும் மன உறுதியும் காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வருகிற வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்துவதன் மூலமாக நல்ல நன்மைகளை பெற முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணி மற்றும் பணி சம்பந்தமான பயணம் ஏற்படலாம். முயற்சிக்கு பாராட்டு கிடைக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான வார்த்தைகளால் துணையை மகிழ்ச்சியுற செய்வீர்கள். இன்று உங்களுடைய உரையாடக்கூடிய விதம் காரணமாக நல்ல சூழல் உருவாகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பலன்கள் கலந்து காணப்படுகிறது. வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும். இன்று பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஒழுக்கமான வாழ்வு உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். தன்னம்பிக்கை நிலை உயர்ந்து காணப்படும். நல்ல உறுதி காணப்படும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. முறையாக திட்டமிடுவதன் மூலமாக வெற்றி கிடைக்கும். தொழிலில் சுறுசுறுப்பு காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான அணுகுமுறையில் நேர்மை காணப்படும். இதன் மூலமாக ஆரோக்கியமான உறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். சேமிப்பு உயரும். பயனுள்ள புதிய முதலீட்டிற்கு உகந்த நேரம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றலும் உறுதியும் அதிகரித்து காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.